இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் அந்த முதலாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு சில கம்பெனிகள் உண்மை அவங்க விருப்பம் இருக்கு அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கொடுக்கணும். ஆனா ஒட்டுமொத்த கம்பெனிகளும் ஒன்றிணைந்து அவர்களுடைய ஒருமித்த ஒரு ஒரு தீர்மானத்துக்கு அவங்க வரணும். அப்ப அதற்குத்தான் எங்களை காலையிலேயே கேட்டாங்க. அதாவது அந்த கம்பெனிகள் எல்லாம் பேசி அவங்களுடைய பிரச்சனைகள் நான் கேட்டேன். ரைட், நான் என்னன்னு கேட்டா அவங்க சொன்னாங்க ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை. நான் சொன்னேன், நீங்க பிரச்சனையை வந்து பேசுங்க கேட்டேன். அந்த பிரச்சனையை அரசாங்கம் எவ்வாறு தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்வுகளை கொடுத்து நாங்க அந்த தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொள்ளலாம், கொடுக்கலாம் என்றுதான் நாங்கள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தோம். நினைக்கிறேன் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அதற்கான பேச்சுவார்த்தை நிர்ணயிக்கப்பட்டாலும் கூட இந்த எங்களோட நிகழ்வு இந்த நிகழ்வு பல்வேறுபட்ட கம்பெனிகளுடைய அவர்கள் கால எல்லையை கேட்டார்கள். அவருடைய அந்த எல்லா கம்பெனிகளுடைய உயர் அதிகாரிகளும் பேசி தீர்மானிக்க இருப்பதனால் குறிப்பிட்ட கால எல்லையை கேட்டிருக்காங்க. நினைக்கிறேன் இன்னும் ஓரிரு வாரங்களிலே அந்த பேச்சுவார்த்தை மூலமாக நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம், ஜனாதிபதி அவர்கள் கூறியது போல அரசாங்கம் தலையிட்டாவது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை மலையக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
ஆயிரத்தி கொடுக்க முடியாத கம்பெனிகளை வந்து அரசாங்கம் பொறுப்பேற்பதற்கான திட்டங்கள் எதுவும் அரசாங்கம்
இல்ல, நாங்க அது அதுக்கு பிறகு, அதாவது இப்ப நாங்க அதை சொல்ல முடியாது. நாங்க இறுதியை பார்ப்போம். கம்பெனியோட இறுதி முடிவை கேட்டு நாங்க தீர்மானிக்கலாம்.
இல்லை சார், பதினாறு கம்பெனி தான் அதுக்கு அந்த கொடுக்கறதுக்கு ஏன் ஏன் ஒத்து வராமல் இருக்கு.
ம்,
அந்த பதினாறு கம்பெனிகளை அவங்க கிட்ட இருந்து வாங்கி அதை வேற கம்பெனிக்கு கொடுக்க முடியுமா, முடிஞ்சா செய்து காட்டுங்கன்னு அண்மையில முன்னாள் அமைச்சர் சவால் விடுத்திருக்கார்.
இப்படித்தானே சகோதரரே, இந்த முன்னாள் சவால் விடுத அரசியல் அவங்க தான் சவால் விடுவாங்க. அவங்க அங்க இருக்க போது இங்க சவால் விடுவாங்க, இங்க இருக்க போது அங்க சவால் விடுவாங்க. நாங்க வந்து சவால் விடுற அரசியல் கிடையாது. நாங்க புத்தி கூர்மையோடு நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு இணங்க நாங்க சரியான தீர்மானம் நாங்க எடுக்க வேண்டும். நாங்க சும்மா அவங்க வந்து அந்த என்ன சொல்றது, இந்தியா சினிமா அரசியல் வந்து இங்க செய்யலாது. சினிமா அரசியல் வேற, நடைமுறை அரசியல் என்பது வேறு. எனவே நாங்கள் சரியான நாட்டுல சட்டம் ஒன்று இருக்கு, செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் இருக்குது. எனவே அந்த ஒப்பந்த அடிப்படையிலே நாங்களோட பேச்சுவார்த்தை மூலமாக நாங்கள் நாங்கள் இதை தீர்ப்பதற்காக நாங்கள் முயற்சி வருகிறோம். ஆனால் அரசுக்குள்ள எந்த சந்தர்ப்பத்திலும் அரசுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தவும் நாங்கள் பின்னிற்க போவதில்லை.